ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள்
நாங்கள் தான் உங்க Durga Gandhi ரித்திகா ஷபிகா.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ரித்திகா இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிருக்கா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. நேற்றுக்கு வந்து இன்ட்ரோ எடுக்கலை, நேற்றுக்கோட விலாகுக்கு அந்த விலாகுக்கான இன்ட்ரோ வந்து நான் இன்றைக்கி எடுக்கிறேன். சரி ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னெல்லாம் சமைச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நேற்றுக்கு வீடியோவோட கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். என் மாரோடு சாய் வந்த மயக்கம் போதும், என் மரனோடு சேர்த்து வச்ச வழிகள் தேரும்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
சரி வாங்க வாங்க, எங்க அம்மா என்ன சமைச்சாங்க காமிக்கிறேன்.
இன்னும் தூங்கி எந்திரிச்சு மூஞ்சி கூட கழுவல ஏர்த்திகா. இப்போ தான் பார்த்தீங்கன்னா சோபியை ஸ்கூல் அனுப்பிச்சேன்.
என்னது
இது அப்பாவுக்கு.
என்னது?
இது என்னன்னு காமிக்கிட்டோமா?
லஞ்ச்
இரு காமிக்கிற ஃபஸ்ட்டு என்னன்னு காமிச்சலாம். நீங்கள் நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
லெமன் சாப்பாடு. லெமன் சாப்பாடு,
பார்க்கலாமா என்ன சமையல்ன்ட்டு?
இட்லி.
இட்லி,
அப்பாவுக்கு அப்படின்னா இட்லி இருக்கும். இங்கே குழம்பு குழம்பு
இட்லியும் சட்னியும்.
குழம்பு தானே
சட்னி தான் அரைச்சேன், தக்காளி சட்னி அரைச்சேன்.
எனக்கு பிடிச்சது. அப்போ பொடி மட்டும் கொடுத்துரு.
இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து இப்போ கொஞ்ச நாளாக சர்க்கரை இருக்குது. இப்போ தான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணோமா. இது என்ன பூ? அன்னைக்கு கூட எங்கள் மாமியார் இது பண்ணி கொடுத்தாங்களே, ஆயா ஒரு பூ தரல, அந்த பூ இது காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். வந்து டீயில் கலந்து குடிக்கணுமா. வேறு என்னெல்லாம் வந்து அவருக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள்லாம் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். எனக்கு என்ன சாப்பிட கொடுக்குறது என்ன அப்படிங்கிறது தெரியல. அவருக்கு வந்து ஹை லெவலில் சர்க்கரை இருக்குது, அது குறைக்கிறதுக்கான கரெக்டாக நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன்னா ஃபோன் வந்துடுது. ஹலோ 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 சொல்லுங்கள். அவ்வளோதான். எனக்கு இப்படி தான் ஃபோன் வரும். அவங்களே கூப்பிடுவாங்க, அவங்களே ஹலோம்பாங்க. ஹலோ கூட சொல்ல மாட்டாங்க, அப்படியே வச்சுருவாங்க. சில பேர் ஹலோ நான் உங்கள்கிட்ட பேசணும்னு கூப்பிட்டாங்க, சரிங்க அவ்வளோதான்
எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு போனை கட் பண்ணிடுவாங்க.
இவ்வளோதான். ஐயோ அக்கா உங்ககிட்ட பேச எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. ரித்திகா இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிட்டு, அதனால தான் இந்த நிலைமையில் இருக்கா. இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா இட்லியும் தக்காளி சட்னி. தக்காளி சட்னினா தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அரைச்சி தாளித்து விட்டுட்டேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரிங்களா? எப்படி இப்படி தான் செய்வீங்க. இப்போ தான் சோபி ஸ்கூல் அனுப்பிச்சேன். அதனால் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கு வழியாக பாத்திரம் இருக்குது கழுவாமல். வீடு ஃபுல்லாக கூட்டணும். சோபி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி துணி காய வச்சுட்டு போயிட்டா. அதனால் துணி காய வைக்கிற வேலை இல்லை. மதியம் எடுத்துகிட்டு வந்து மடித்து வைக்கிற வேலை என்னோடய வேலை. அப்புறம் என்ன இருக்குது, அவ்வளோதான். இறங்கு பாப்பா, ஃபோன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அடுத்த வீடியோ என்னென்னு பாருங்கள். ஓகேவா? அப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், ரித்திகாவோட கால் பாருங்கள். கால் காமி ரித்திகா எப்படி தான் இப்படி ஆணுச்சுன்னு தெரில அவளுக்கு. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு தான் இருப்போம், ஆனால் சரியாகவே மாட்டேங்குது. இது பார்த்திங்கன்னா எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போனப்போ இடிச்சுக்கிட்டான். இங்கே பாருங்கள், தோல் எப்படி தோல் உரியுதுன்ட்டு. இந்த கால் காமி. இப்போ செப்பலே போட்டு நடக்க மாட்டேங்கிறான் அந்த புள்ள. இது காலையில் இப்போ கால் கழுவி விடணும். செப்பல் போட்டு நடக்கிறதில்ல.
நீங்க ஃபர்ஸ்ட் நார் போட்டு தேய்க்க வேண்டாம்.
நார் போட்டு தேய்ச்சாதான் அந்த அழுக்கு போகும்.
நீங்க எனக்கு நார் போட்டு எனக்கு வலிக்குது.
அப்புறம் எப்படி தான் அந்த தோல் சரியாகிறது?
நார் போட்டு தேய்க்காம நல்லா கையை வச்சு நல்லா தேய்.
ஆ பாடு.
3 2 1 start.
எங்க பிள்ளை பாட்டு பாடுற நீ? பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு தட்டி
இதுதாம்மா பாட்டு.
அதான் பாட்டம். ஆவாரம் பூ வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அவருக்கு வந்து எங்கள் மாமியார் வந்து டீயில் கலந்து கொடுக்க சொன்னாங்க. அதை எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். வேற எல்லாம் என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அம்மா, அப்பாவுக்கு சர்க்கரைக்கு பதிலாக அந்த பூவை போட்டு கொடுத்துருங்க.
நான் என்ன பண்ணுறேன்னா பாலில் அது ஒரு ஸ்பூன் போட்டு லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் சர்க்கரை போட்டு டீ மாதிரி வச்சு கொடுக்குறேன். இதை வேறு எந்த மாதிரி கொடுக்குறதுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து பவுட்ரு அரைச்சி வச்சுட்டேன் காய வச்சு. ஓகேங்களா? சரி ஓகே, நீங்கள் அந்த வீடியோவை போய் பாருங்கள். அந்த வீடியோவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரித்திகா வந்து நேற்று வந்து கர்நாடகா பொண்ணாக கிளம்பியிருந்தா. அந்த vlog தான் நீங்கள் போய் பார்க்க போகிறீங்க. ஓகே ரித்திகா?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உள்ளுக்குள்ள ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாங்க. நீங்கள் மட்டும்தான் என்ன போட உள்ள.
என்ன ட்ரெஸ்ஸு?
உள்ளக்குள்ள ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க.
உள்ளுக்குள்ள ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாங்கன்னா அவங்களாம் சேரீ கட்டியிருந்தாங்க. நீ போட்டிருந்ததே பட்டு பாவாடை சட்டை, உள்ளே ஒரு ட்ரெஸ் போட்டு உள்ளையா அங்கே மாத்துறதுக்கு.
பேண்ட் சட்டை போட்டுவிட்டுணுமா?
உள்ளுக்குள்ளி உள்ளுக்குள்ளியா. சரி ஓகே, ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
வீடியோ ஆரம்பிக்கும் போது வந்து ஹாய் சொல்ல, இப்போ வந்து ஹாய் சொல்லிட்டு இருக்காரு.
எங்கள் ரித்திகா வேறு கொஞ்ச நாள் வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த வாய் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. வாய் ரொம்ப ஜாஸ்தியாக பேசுகிறேன். கும்மு கும்மு கும்மு. ரித்திகா சரி ஓகே, ஓகேவா? கட் பண்ணிடலாமா?
வேண்டாம், நான் இன்னொரு பாட்டு பாடணும்.
அப்புறம் நீ பாட்டு பாடுறதா பாடு, இந்த தட்டி போட்டு நீ பாட்டு பாடுன்னு கூடாது.
சரி ஓகே.
என்ன பாட்டுன்னு சொல்லு, எந்திரிச்சு பாடு.
ம்.
இங்கே உட்காந்து பாட்டு பாடு.
நான் இது பண்ணிட்டே பாட்டு பாடுவோமா?
ம்.
3 2 1 start.
வானு காவாலயா,
<laughs>
வானு காவாலயான்னு பாடிட்டு இருக்கு. இவருக்கு வேறு கண்ணு வேறு பிச்சுக்குது. உட்காருமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் கொஞ்சம் ப்ராடக்ட்லாம் ஆர்டர் போட்டிருக்கேன். சீக்கிரமாக உங்களுக்கு நான் வந்து அன்பாக்சிங் வீடியோ போடுறேங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன ஆர்டர் போட்டிருக்கேன்னு வழக்கம் போல் தெரியாது. எம்மா கண்ணு வேறு பிச்சுக்குது. சரி, okay.
2,000 years later.
Okay friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குடியரசு தினம். ஓகேங்களா? ரித்திகா வந்து ஒரு கர்நாடகா பொண்ணாக வந்து கிளம்பி போகணும். அதுக்காக நான் ஊர்லேருந்து அவசர அவசரமாக வந்தேன். ஐயோ ரித்திகா கிளப்பி விடலாம். 8 மணிக்கு போகணும். இப்போ 8 மணி ஆயிடுச்சு. நம்ம கிளப்பி விடலாம். வாங்க வாங்க நல்லா இருக்கும்.
வாங்க வாங்க வாங்க, என்னை வச்சு விளையாட போறாங்க.
ஏய், உன்னை வச்சு என்ன விளையாடுறாங்க? என்ன வச்சுதான் விளையாடுறீங்க? என்னை ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டு உக்கார். எந்த பக்கம் வெளிச்சிருக்க? உட்கார் ரித்திகா.
இதோ காதுல போடுறது பாரு. ஆமா, இதோ காதுல போடுறது.
சீப்பு எங்க சொல்லுமா? சீப்பு எடுத்துரும்.
இல்ல. ஓ ஓ.
ஏங்க இங்க இப்படி போட்டு இப்படி பின் பண்ணி விடணுமா?
அம்மா, சீக்கிரமா சிக்க ஃபர்ஸ்ட்.
கர்நாடகா பொண்ணு எப்படி இருப்பாங்க? நான் கர்நாடகா பொண்ணுலாம் பார்த்தது இல்லை. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா அது என்னமோ மாதிரி சாரி கட்டியிருக்காங்க.
நார்மலாக கட்டி விட்டுலாம், அவங்க கட்டிக்குவாங்க.
இல்ல.
அவங்க காட்டி கிளப்பி விட்டுன்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம சும்மா மேலே முக்காடு போட்டுட்டு அமுச்சு விட்டுறலாம்.
ஆ.
ஏர்த்திகா
ஆஹா.
ஆ
சாலை கையில் கொடுத்துருவாங்க, மாட்டி விட்டுக்கிட்டோம்.
அப்ப இதெல்லாம்
தித்திகா அது பிஞ்சு போயிருத்திகா, கம்முன்னு போகிற நேரத்தில் ஏதாவது பிச்சு விட்டீங்கன்னா மண்டை மண்டையை கொட்டு வைப்பேன்.
இது காக்.
எங்கள் ரித்திகாவுக்கு மட்டும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர் கூப்பிடலன்னு நினைப்பாங்க. எனக்கெல்லாம் வந்து ஏன்டா கூப்பிட்றாங்கன்னு இருக்குது. எங்கேயுமே போக முடியல. நான் இவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுங்களா, அங்கேயே இருக்கலான்ட்டு. 7 மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் நைட்டு போயிட்டேன் ஊருக்கு. நான் நைட்டு போயிட்டேன். போய் இறங்குனது எப்போ வர? காலைல 7 மணிக்கு ஃபோன் பண்ணிட்டு எங்கள் வீட்டுக்காரர் எப்போ வர? தூங்கி கூட எந்திரிக்கல. பர்த்டேக்கு தான் போனேன், எப்போ வர? இந்த ஏதோ ஒரு படத்தில் எப்போ வர எப்போ வர அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏர்த்திகா
ஓ.
திகா அவசரத்தில் கிளம்புறப்ப அப்படி இப்படி தான் வலிக்கும்.
ஆ.
தாங்கிக்கோ.
பே. கா, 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 கா.
அதுதான் சிக்கு இருந்தால் தலை சீவரத்துக்கு வரணுங்கிறது.
என் மூஞ்சி போகுது.
இப்படிலாம் பண்ணாத ரித்திகா, இன்னும் நிஜமாலுமே உனக்கு வலிக்குதுன்னு நினச்சிருவாங்க. குதிரை போட்டு விட்டுலாமா?
வேண்டாம் வேண்டாம்.
எங்க
தெரியல
பாதி முடி கீழே விட்டுருவோம்.
அதுதான் பாதி முடி கீழே விட்டுறலாம். எடுத்து எங்க வாசல் விட்டா
இல்லம்மா, வெளியே ரோட்ல விட்டுருங்க.
செம்ம வாய் பேசுது. முன்ன என்ன சொன்னிச்சு? இன்னைக்கு என்ன டே ரித்திகா?
ஃப்ரைடே.
நாங்கள் குடியரசு தினங்கிறோம். இந்த பிள்ளை இன்னைக்கு ஃப்ரைடே மா.
இது கர்நாடகா கேர்ள் மாதிரி வர சொன்னேன்.
போய் சொல்லாம சொல்லு. காஞ்சனா மாதிரி வரக்கூடாது, கர்நாடகா பொண்ணு மாதிரி வரணும்.
இல்லம்மா, காஞ்சனா பேய் மாதிரி வரக்கூடாது, கர்நாடகா பேய் மாதிரி வரணும்.
கர்நாடகா பேய் மாதிரியா?
இல்ல, தெரியாம சொல்லிட்டேன், கர்நாடகா கேர்ள் மாதிரி வரணும்.
கர்நாடகா பேய் மாதிரி வரணும்.
தெரியாம நானே சொல்லிட்டேன் கர்நாடகா பேய். சரி.
இது போட்டுக்கல, இது போட்டுக்கல முகத்தக்கா.
பவுடர்.
ஆனா ரித்திகா ஃபர்ஸ்ட்லாம் இதுக்கெல்லாம் எதுக்குமே ஆர்வமே இல்லைல்ல.
ம்.
ஆனா இப்ப
கேந்திர சேர்ந்தனே ஆர்வம்
கேந்திர வித்தியா இல்ல, ஒரு வயசுக்கு மேல அந்த ஆர்வம் வந்துட மாட்டேங்குது. ஏங்க
ம்.
6 வயசுக்கு மேல வந்துருச்சு பாப்பா.
நோ, கேந்திர வித்யாலயம்.
இப்போ கேந்திர வித்யாலயா வந்து நல்லா இல்லை.
ஆமாம்.
ஹிந்தி மிஸ்னாலெல்லாம் நான் இல்லை.
நீ மிஸ்ஸை பத்தி சொல்லு. மிஸ்
அம்மா வீடியோ பார்ப்பாங்கம்மா, நீ பாட்டுக்கு மிஸ்ஸு சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற.
மிஸ் சரியில்லைன்னு பாப்பா சொல்லவே இல்லை, நீ உடனே சரியில்லைன்னு சொல்லாத. மிஸ்
எல்லா மிஸ்ஸும் வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க.
அன்னைக்கு வேற உங்க மிஸ் என்கிட்ட என்ன சேனல்னா கேட்டாங்க.
ரித்திகா, எங்கள் மேம் ஒரு ரம்யா மேம், இங்கிலீஷ் மேமும் நம்ம வீடியோ பார்ப்பாங்க.
ரித்திகா ஒரு நம்ம ஏதாவது சொன்னோமா? சரி விடு, அம்மா கட் பண்ணிடுறேன். ஏதாவது சொல்லியிருந்தீங்கன்னா. அப்படி ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டோமே. ஒரு வேளை சொல்லியிருந்தா ஐயோயோ. ஏன் ரித்திகா? அம்மா கரெக்டாக ஃபோனில் டைம் என்னன்னு பாரு.
8:10.
அவ்வளோதான். 8:10 ஆயிடுச்சா?
அவ்வளோதான் முடியும்.
ம்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இங்கேருந்து போகிற ஐயோ டைம் வருமே.
போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
தின்னூர். This is பொட்டு தின்னூர்.
ம் ம்.
ஆமா, பொட்டு பொட்டு பஸ் இருக்கு. அப்புறம் இதுக்குள்ள
அவசரத்துக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது.
11.
லவன் அக்கமி
நான் வேற ஊருக்கு போயிட்டு வந்து இன்னும் எதையுமே எடுத்து வைக்கல.
ஜீம்பும்பா நல்லா இரு.
என்ன ஏங்க, நேற்றுக்கு நைட் நான் ஊருக்கு வந்தேன்.
ம். ம்.
நான் ஊருக்கு உன்ட்ட நான் சொல்ல அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன். நான் ஊருக்கு வரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிட்டு மாற்றி மாற்றி எப்போ வர எப்போ வரனாங்க. நான் வந்ததுக்கப்புறம் ஒன்றுமே கண்டுக்கல. என்னை எதுக்குங்க வர சொன்னீங்க?
அதான் வந்தாச்சுல்ல, அப்புறம் என்ன வருஷம் கட்டுக்கிறேன்.
ஆனு அப்புறம் எதுக்கு எப்போ வர எப்போ வரேன்னு ஆர்வமாக கேட்டீங்க? என்னமோ எனக்கு வாங்கி வச்சிருக்கிற மாதிரி. ஆ, நானும் ஒரு ஆர்வத்தில் வரேன். எங்கள் வீட்டில் ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் கூட கூப்பிடல, கூப்பிட்டு கேட்கல.
ஏம்மா
ஆனால்
5 வேளை கடையில் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
5 வேளையா?
ஆமாம்.
3 வேளை. அப்போ நல்லா சாப்பிட்ருக்கீங்க, என்ஜாய் பண்ணியிருக்கீங்க. ஆனு பாப்பா. ஏங்க
ம்.
நான் இல்லைன்ட்டு சோறு திங்காமலாம் இருக்கல, 5 வேளை கடையில் சாப்பிட்டு இருந்தாங்களாம்.
நீங்கள் மட்டும் இல்லை, நான் சோறே சாப்பிட்ருக்க மாட்டேன்.
கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு. யாரு?
நான் தான்.
ரித்திகா பத்தியா?
ம்.
நான் இல்லைன்னா சோறே சாப்பிட்ருக்கலாம். இல்லைன்னா
8.
இல்லைனாவே நான் சாப்பிட மாட்டேன்.
அதை தான் நானும் சொல்ல வந்தேன். ரித்திகா நார்மலாகவே சாப்பிட மாட்டா.
நான் இல்லைன்னா இன்னும் சாப்பிட மாட்டேன்.
இல்லைம்மா,
எங்கம்மா ஒரு சரி அவ்வளோதான். ரித்திகா சீக்கிரமாக கிளம்பி ரித்திகா.
இதுதான் ஷார்ப்னர்.
8:12 ஆச்சு.
என்னது இந்த பென்சில் சீவுற ஷார்ப்னர்.
என்ன சோபி, என்ன சோபி பண்ணலாம், அவ்வளோதான்.
8:12.
ரித்திகா இந்த பொட்டு இது மட்டும் வச்சு விட்டுறேன்.
விட்டு
கண்ணு மூடு ரித்திகா, கண்ணு மூடு. எனக்கே வாய் கோனே போதுங்க. ஏங்க நாங்கள் ஸ்கூல் படிக்கிறப்ப சுதந்திர தினம்னா தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு போவோம்.
ம். ம்.
இவங்களுக்கு இத்தனை ஆயிரம் மேக்கப் பண்ண சொல்லிட்டு ஒரு பாரத மாதாவாக போயிருக்கலாம் பாப்பா.
அது வந்து சாய் கோபிகா.
சாய் கோபிகாவா? சரி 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 சரி. அப்படியே ரித்திகா கண்ணு மூடு. ஏங்க அது பொட்டு வச்சு விட்டுருங்க. இது இந்த தோட்டை போட்டு விட்டுருங்க. இதை அந்த மாட்டில் மட்டும் இல்லைன்னு எனக்கு எடுத்து கொடு, நானே போடுறேன்.
ஓ
போட எனக்கு போட தெரியாது, போட நீ.
இல்லைங்க இது இங்கே சிக்கு மட்டும் எனக்கு எடுத்து கொடு போதும். ஆ வந்துருச்சு. அம்மா ஷால் எடுத்துடா.
சால் இங்கே இருக்கு. அதான் மாடல் தண்ணி கேட்பீங்க.
பாத்தியா? எந்த காதுல? இந்த காதுலையா? இங்கே. ஐயோ ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்குதே.
என் காதை
8:14 ஆச்சு.
கூட குத்தி விட்டுறாதீங்கம்மா.
என்ன சோபியே,
8:14 ஆச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆனிச்சுன்னா இங்கேயே வீட்டில் இருந்துக்கலாம். என்னை நினச்சி பாருங்க, நான் உங்களுக்கு காலைல எழுந்திரிச்சு சோறாக்கிட்டு குழம்பு வச்சுட்டு இன்னும் உங்களுக்கு மேக்கப் வேறு பண்ணி விட்டுட்டு.
நான் எழுந்திரிச்சா என்ன 8 மணிக்கு எழுந்திரிப்பீங்க?
என்னது
நான் நல்ல வேலை 7 மணிக்கு எழுந்திரிப்பேன். 5 மினிட்ஸ்.
எனக்கு இத்தனை வயசாச்சு. ஏ இரு சோபி, நீ ஏன் சோபி அவசரப்படுற? உனக்கு என்ன ப்ரோக்ராம் இருக்கு? ப்ரோக்ராம் பார்க்குற வேலை தான்.
இல்லை, டக்குன்னு
ஆ என்னது?
டெக்கரேஷன்.
சரி சரி, போய் பண்ணிக்கலாம். டெக்கரேஷன்னா முத நாளே பண்ண மாட்டீங்களா? அன்னைக்கே தான் பண்ணுவீங்களா? ஆ அப்பாடி, எந்திரிச்சு நில் ரித்திகா, எந்திரித்திகா, போதும் சாமி. கண்ணு தர அழகா இருக்கியா?
தெரியல.
கண்ணாடியில் பார்த்துக்கோ ஒரு தடவை. மூஞ்சா டக்கு நில், டைம் ஆச்சு. ஓகேவா?
ம் ம் ஒரு நிமிஷம்.
ஆ நில். இங்கே
இங்க இருக்கு. என்ன இங்க கொஞ்சம் கீழே தொங்குன மாதிரி இருக்கு, இங்க கொஞ்சம் மேலே தொங்குன மாதிரி இருக்கு.
ஏ போதும் விடுப்ல. அம்மா பின் எடுமா.
பின்ன.
இல்லை சரி பரவாயில்ல விடு. அம்மா ஆ அது கொடுமா. ஓகேவா?
ம்.
முன்னாடி வா. கண்டா இங்க இன்னொன்று. ம் கொண்டா கொண்டா கொண்டா. குடுமா. இன்னும் இந்த பிள்ளை மண்டையில் வேறு நிற்காதே. இன்னும் எடு. ஒன்று ஒரு பின்னு கம்மி. இன்னும் எடு. ஓகேவாங்க?
ம். சூப்பர்.
நல்லா இருக்கா? ஆ சரி, பாவாடை விடு, பாவாடை விடு. ஆ அங்கே பார்த்துரு, அங்கே பார்த்துரு. ஓகேவா? ஆ சரி போ, கிளம்பு கிளம்பு. எல்லாருக்கும் சொல்லிட்டு ஹாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போயிரு.
பாய்.
ஆ போங்க போங்க போங்கம்மா, போங்க சோபிம்மா. வந்து பின்னாடி இருக்கணும். ஆ போ.
வந்துட்டாங்க. பாய் சொல்லிட்டு கிளம்புறாங்க எல்லாரும். கர்நாடகா. என்னடி பாட்டு?
ஐயோ, ஓ பாரதியார் தாங்க பாட்டு பாடிட்டு இருக்காரு இவ்வளவு நேரம்.
Thank you.
ஏய், இதுக்கு மியூசிக் போட்டாங்க பாத்தியா?
किसी गोपी से मिले, कभी मुस्काए, कभी छेड़े, कभी बात करे। राधा कैसे न जले, राधा कैसे न जले, आग तन मन में लगे। राधा कैसे न जले, राधा कैसे न जले। डोलीड़ा डोलीड़ा डोल हैया मा बागे बागे डोलीड़ा। डोलीड़ा डोलीड़ा डोल हैया मा बागे बागे डोलीड़ा। सन सन जाए जिया गरबे की रात में, चूड़ी खनकाए तुम्हें आधी ही बात में।
நல்லா இருக்குல்ல?
गरबे की रात पिया धड़के मेरा जिया, कह देना आज तू है मेरे साथ में। डोलीड़ा डोल बागे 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 रे, डोलीड़ा डोल बागे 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 रे, हैया बागे बागे डोल बागे रे।
அந்த குரல் நல்லா இருக்கு அந்த பொண்ணுக்கு.
किसने है लिखा बताए, उसकी आज मैं नजर उतार लूं। ए ओ पियाली रे, ए ओ दुलाली रे, ए ओ पियाली रे, ए ओ दुलाली रे। उताली पाताली মনে আর তখনে নতুন বিয়ের ফুল ফুটিছে। ইনি বিনি টাপা টিনি ডানা টুনি ডাসা, সাহেব বাবুর বউয়েছে দেখতে বাড়ি খাসা। ধুলো কুটি ধুলো কুটি গড়িয়ে নদী, তোর কপালে বোনা বর তর্ক আমি কি সওয়ার লুঁ, সওয়ার লুঁ, সওয়ার লুঁ, है सवार लूं। নকশা কাটা বাকির বাটা, মুখ দেখেছে সুখ সায়নে কন্যে, কপার কাটা চকল বাটা, সুখের রাতের পেছনে জবর জন্যে। ইনি বিনি টাপা টিনি ডানা টুনি ডাসা, সাহেব বাবুর বউয়েছে দেখতে বাড়ি খাসা। ধুলো কুটি ধুলো কুটি গড়িয়ে নদী, তোর কপালে।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரித்திகா பார்த்தீங்கன்னா ரித்திகாவும் சோபிகாவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. இவங்க ஸ்கூலுக்கு நாங்களும் போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன் ரித்திகா?
நீங்கள் எதுக்குமா பால்வாடிக்கா போனீங்க? என் கிளாஸ் போகிறாங்க.
நான் எங்கே போனேன்?
அப்புறம் அப்புறம் என் கிளாஸ்
எங்கேயுமே போகலையே. வாரத்துக்கே நான் பாப்பா அந்த கிரீடம் விட்டுட்டு வந்துச்சுன்னு சொல்லி அழுது திரும்ப அப்பா வந்தார் வீட்டுக்கு, வந்து என்னை கூட்டிகிட்டு வந்தார். ரித்திகா நில்லு, இங்கே பாரு ரித்திகா, ட்ரெஸ்ஸை காமி ஃபுல்லாக.
நான் உங்களை டாடி நான் டாடியை காணோன்ட்டு குடு குடுன்னு போய் பால்வாடி கப்பு போய் மேலே பார்த்து குடு குடுன்னு ஓட்டு மறுபடியும் மேம் சொன்னாங்க இப்போ குடு குடு குடுன்னு ஓடி வந்தேன்.
ம்
அப்படியே செஞ்சுட்டு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு ஓடி ஓடி ஓடி.
சரி ரித்திகா, நீ எதுக்கு ரித்திகா கிளாஸ்க்குள்ளே போகாமல் நின்று வெளியவே நின்ன? உங்கள் ப்ரோக்ராமுக்கோசரமா?
எந்த கிளாஸ் மேம்?
கேட்டுக்கிட்டே நின்றுட்டு இந்த பிள்ளை வரவே இல்லைம்மா.
எந்த கேட்டுக்கு?
முன்னாடி என்ட்ரன்ஸ் கேட்லேயே நின்றுட்டு உள்ளே வரல அந்த கிரீடம் இல்லைன்ட்டு.
ஆ ஏன்?
அங்கே நிறைய பேர் போடவே இல்லை. ஏன் ரித்திகா?
நம்ம கேர்ள்ஸ் எல்லாரும் போட்டிருந்தாங்கல்ல, பாய்ஸ்லாம் போடக்கூடாது.
ம் சரி சரி சரி, பாய் சொல்லு.
பாய்.
சாப்பிட்லாமா?